பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கும்பராசியிலும், பூரட்டாதி நான்காம் பாதம் மீன ராசியிலும் வருகிறது. அவர்களுக்கான குரு பெயர்ச்சி பலன்களாக என்ன என்று என்ன என்ன வருகிறது என்று பார்ப்போம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதலில் காதல் வலையில் சிக்கி இருந்தவர்கள் சண்டை, மனக்கசப்பு, ஜாதி சண்டை, வேற்று மதம், மொழி பிரச்சனைகளால் காதலில் இருந்து விடுபடவும் காதல் முறிவு சம்பவிக்கலாம் என்று உள்ளது. எல்லாவற்றிலும் எதிர்ப்பு, அவமானம், கடன், விபத்து ஆகியவையெல்லாம் இந்த குரு பெயர்ச்சியில் நீங்கள் சம்பவிக்க நீங்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். திடீர் அறுவை சிகிச்சை, மரணகண்டம், மருத்துவமனை செலவுகள், குடும்ப உறுப்பினர்கள் குழந்தைகளுக்கு மருத்துவமனை செலவு, அதனால் ஆயுள் பாதுகாப்பீடுக்காக முதலீடு செய்து பாதுகாப்பாக இருப்பது அவசியம். வேலை, வியாபாரத்தில் முடக்கம், சுணக்கம், இடமாற்றம் ஆகியவையெல்லாம் உங்களுக்கு கூடுதல் செலவுகளுக்கு செலவு வைத்து வைக்க நேரிடலாம். அதற்காக தயார்படுத்திக் கொள்ளுங்கள். மூத்தோர், தாய் தந்தையர், குடும்ப உறுப்பினர்களுக்கு மரணகண்டம், அதனால் மன உளைச்சல், உடல் பாதிப்பு, வருத்தம் என்றவையெல்லாம் கூட இந்த ஆண்டு உங்களுக்கு நேரிடக்கூடும். குழந்தைகளுக்கு ஆபரேஷன் செலவு, மருத்துவ செலவு என்று திடீர் கையிருப்பு கரையக்கூடிய ஒரு தருணமாக உள்ளது. காப்பீட்டு முதிர்வு தொகை தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவக்கூடும். காப் மருத்துவ காப்பீடு செய்து செய்திருப்பீர்களானால் நீங்கள் அதிக செலவுகளில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும். விலை உயர்ந்த பொருட்கள், வாகனங்கள், உடைமைகள், பிரயாணத்தில் உடைமைகள் இவையெல்லாம் மறதியாகவோ அல்லது திருடு போகவோ வாய்ப்புள்ளதால் சர்வ ஜாக்கிரதையுடன் இருந்து இந்த குரு பெயர்ச்சியை எதிர்கொள்ளுங்கள்.